நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. வாழை தோட்டத்துக்குள் நாற்பத்தஞ்சு வயது பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த பதினேழு வயது சிறுவன் வீடியோ பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நாற்பத்தஞ்சு வயதான பெண் கணவரை இழந்து தனியாக வசித்து வந்தார். கர்நாடகா மாநிலம் ஹாசான் மாவட்டம் அரிசிகோரா தாலுகா ஜவஹர் போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட கிராமத்தில் உள்ள வாழைத்தோட்டத்தில் கடந்த பதினைஞ்சாம் தேதி பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு நிலையில் பிணமாக கிடந்தார். இது பற்றி தகவல் அறிந்ததும் ஜவஹர் போலீசார் விரைந்து சென்று அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த பெண் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதும் நாற்பத்தஞ்சு வயதான இவரை யாரோ கொன்று உடலை வாழைத்தோட்டத்துக்குள் வீசியதும் தெரிய வந்தது. இது குறித்து ஜவஹர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த பதினைஞ்சாம் தேதி கொலையான பெண்ணும் அவரது பக்கத்து வீட்டு சேர்ந்த பதினேழு வயது சிறுவனும் சண்டை போடுவதை ஒருவர் பார்த்துள்ளார். இது பற்றி அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து போலீசார் அந்த சிறுவனை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவன் முன்னுக்கு பின் முரம்பாக பதிலளித்ததால் சந்தேகம் அடைந்த போலீசார் சிறுவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது அந்த சிறுவன் பெண் பலாத்காரம் செய்து கொன்றது ஒப்புக்கொண்டான். மேலும் அவனிடம் நடத்திய விசாரணையில் பரபரப்பு தகவல் வெளியாகி உள்ளன. அதன்படி நாற்பத்தஞ்சு வயதான அந்த பெண் கணவரை இழந்து தனியாக வசித்து வந்தார். விவசாய கூலி வேலைக்கு சென்று பிழப்பு நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு அவரது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த தம்பதி ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வந்தனர். அந்த வீட்டுக்கு செல்லும் அந்த பெண் குழந்தையை அன்பு பாசமும் காட்டி வளர்த்து வந்தார். தனது சொந்த மகனைப் போல நினைத்து அந்த குழந்தை மீது மிகுந்த அன்பும் காட்டினார். அந்த சிறுவன் வளர்ந்த பிறகும் அவனை பள்ளிக்கு அனுப்புவதும் தேவையான உதவிகளை செய்வதும் உள்ளிட்டவற்றை தாய் அந்தஸ்தில் இருந்து அந்த பெண் செய்து வந்தார். ஆனால் அந்த சிறுவன் தாய் போல் அன்பு காட்டிய பெண் வேறு கண்ணோட்டத்தில் பார்த்து வந்துள்ளான். இந்த நிலையில்தான் கடந்த பதினைஞ்சாம் தேதி பக்கத்து கிராமத்துக்கு வாழைத்தோட்டத்திற்கு பெண் வேலைக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கு வந்த சிறுவன் ஆட்கள் யாரும் இல்லாததை கவனித்து அந்த பெண்ணிடம் காம இச்சைகளை தீர்க்க முயன்றுள்ளான். மகனைப் போல நினைத்து வளர்த்தவன் தன்னிடம் தவறாக நடக்க முயன்றதால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் அங்கிருந்து செல்ல முயன்றுள்ளார். ஆனாலும் அந்த சிறுவன் பெண்ணை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்துள்ளான். அப்போது கத்தி கூச்சலிட்டு அவளை சராமரியாக க தாக்கியதுடன் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சிறுவனை கைது செய்தனர். பின்னர் அவனை போலீசார் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்துவதோ காயப்படுத்துவதோ அல்ல, விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.